ஒரு ஊர்ல ஒரு ராஜா வெளிநாட்டுக்கு போக நினைச்சாரு அதனால தன்னோட முப்பது வயது மகன் அரசரா நியமிச்சாரு ஆனா திடீர்னு பதவி கிடைச்சதால அகங்காரம் வந்துருச்சு அந்த புது அரசருக்கு உடனே ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிற எல்லாரும் இந்த நாட்டுக்கு வீண்பாரம் அவங்களால நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல அப்படின்னு நினைச்சு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கவங்களெல்லாம் நாடு கடத்துறேன்னு அறிவிச்சாரு அதன்படி இருந்த எல்லா வயசானவங்களும் கூடவே வயசான அமைச்சர்களும் நாட்டை விட்டே வெளியேறி போயிட்டாங்க ஆனா ஒரே ஒரு விவசாயி மட்டும் தன்னோட தாத்தாவ பிரிய மனம் எல்லாம வீட்டுக்குள்ளேயே ஒரு அறையில அவரை ஒளிச்சு வச்சாரு யாருக்கும் தெரியாம அவர் அறைக்குள்ளேயே இருக்க சொன்னாரு அந்த விவசாயி அப்பத்தான் அந்த ஊர்ல ஒரு நாள் திடீர்னு பெரிய மழை பெஞ்சது அங்க எல்லா இடமும் தண்ணீர் மூழ்கி போயிடுச்சு அந்த நாட்டில் இருக்கிற விவசாய நிலத்துல விதைச்சிருந்த விதைகளும் புதுசா முளைச்சிருந்த செடிகளும் தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுச்சு மழை நீர் வடிஞ்சதுக்கு பிறகு அந்த நாட்டில் விவசாயம் செய்ய ஒரு வித கூட மிச்சம் இல்லாம போச்சு நாட்டில் இருந்தது எல்லாம் அதிகம் அனுபவம் இல்லாத இளவயசு விவசாயிங்க மட்டுமே அதனால அவங்களுக்கு எப்படி திரும்பவும் விவசாயம் செய்யறதுன்னு தெரியல அதனால அந்த நாட்டுல மிகப்பெரிய பஞ்சம் தலைவிரிச்சு ஆடிச்சு ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம எல்லாரும் பட்டினி கிடந்தாங்க இந்த விஷயத்த தன்னோட தாத்தா கிட்ட எங்களுக்கு இப்ப விவசாயம் செய்ய ஒரு பிடி விதைகள் கூட இல்லைன்னு சொன்னான் அந்த இளம் விவசாயி உடனே அறிவுலையும் அனுபவத்திலையும் பெரியவரான அந்த தாத்தா அவனுக்கு ஒரு யோசனை சொன்னாரு தாத்தா சொல்படி விதைகளை தேடிப்போனா அவனோட தாத்தா சொன்ன மாதிரி அவனுக்கு நிறைய விதைகள் கிடைச்சது அந்த விதைகளை வச்சு விவசாயம் செய்ய ஆரம்பிச்சான் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அரசன் அவனை கூப்பிட்டு விசாரிச்சாரு பயந்து போன அந்த இளம் விவசாயி தன்னோட தாத்தாவ பத்தி சொன்னா உடனே காவலாளிகளை விட்டு அந்த தாத்தாவை பிடிச்சிட்டு வர சொன்னான் அந்த அரசன் அரண்மனைக்கு வந்த அந்த வயசான தாத்தா கிட்ட எப்படி நீங்க மட்டும் விதைகளை கண்டுபிடிச்சி விவசாயம் செய்யறீங்கன்னு கேட்டான் அந்த அரசன் அதுக்கு அந்த தாத்தா சொன்னாரு இந்த உலகத்துல ஒரு பயனுள்ள பொருள் தனக்கு உணவாவோ அல்லது மதிப்பாவோ இருந்தா மட்டுமே ஒருத்தன் அதை சேமிச்சு வைப்பான் அது மாதிரிதான் விதைகளை உணவா எடுத்துக்கிறது நாம மட்டும் இல்ல பறவைகளும் தான் அதனால பறவைகள் அதிகம் வாழ்ற பழைய பெரிய மரங்களுக்கு அடியில பறவைகளோட எச்சம் இருக்கும் அதுல கண்டிப்பா விதைகள் இருக்கும்னு சொன்னேன் அதே மாதிரி விதைகளை மதிப்புமிக்கதா நினைச்சு சேமிச்சு வைக்கிறது எறும்புகள்தான் அதனால எறும்புகள் கூட்டமா வாழ்ற புத்து எல்லாத்தையும் தேடி பார்க்க சொன்னேன் அப்பத்தான் மூத்தவங்களோட அனுபவ அறிவுக்கு முன்னாடி இளைஞர்கள் எப்பவும் தோத்து போறாங்கன்னு புரிச்சுக்கிட்டான் அந்த அரசன் உடனே நாட்டை விட்டு வெளியேறின எல்லா முதியவர்களையும் வயசான அமைச்சர்களையும் சேதி சொல்லி திரும்ப கூட்டிட்டு வந்தான் திரும்பி நாட்டுக்கு வந்த அனுபவசாலிகளின் பேச்சு கேட்டு நல்லபடியா ஆட்சி செய்ய ஆரம்பிச்சான் அந்த புது அரசன் கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா அந்த நாட்டுக்கு திரும்பி வந்த பழைய அரசர் தன்னோட மகன் தன்னை விட புத்திசாலியா நாட்டை ஆட்சி செய்யறதை பார்த்து அவனையே நிரந்தர அரசனா அறிவிச்சாரு